வணக்கம் நண்பர்களே, welcome to Babu Organic Garden and Vlog. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சென்னைக்கு மறுபடியும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பதினேழாம் தேதி மழை பெய்யுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு மழை இல்லை. பதினெட்டு பத்தொம்போது ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய க கனமழை பெய்யுமா, அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுமாங்க. கொஞ்சம் உஷாராக இருங்க, எல்லோரும் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. அப்புறமா என்னென்னா, மாடி தோட்டத்தில் வந்து இந்த ரெண்டு நாள் வெயில் அடிச்சுது அப்படின்ட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. மறுபடியும் மாடி தோட்டத்தில் ஏன்னா பராமரிப்பு பண்ணோம்னா இப்பயே பராமரிப்பு பண்ணிடுங்க. ஏன்னா நாளைக்கு அதிக ரொம்ப கனமழையும் அப்புறமா வந்து கா காற்றும் வீசுன்றாங்க. அதனால் மேலே செவுத்து மேலே அந்த செடியெலாம் நான் ரெண்டு நாளாக கொஞ்சம் மேலே எடுத்து வச்சுட்டேன், கொஞ்சம் வெயில் காயுது, மாடியை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறேன், எல்லா செடியும் கீழே இறக்கி வச்சுருக்கேங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதுவும் இந்த டிசம்பர் முடிகிற வரலாம் சென்னை மக்கள் ஒரு பதட்டம் பதட்டத்தோடு தாங்க இருப்போம். ஏன் அப்படின்னா டிசம்பர் வரைக்கும் ஒரு சென்னைக்கு ஒரு கண்டம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு கணிப்பு. அதனால் இந்த மழை ஏற்கனவே ஒரு மழை பெஞ்சுது, மொத்தமாக நம்ம அவரைக்கொடிலாம் நாசமாக போயிடுச்சு. மாடி மாடி தோட்டத்துலேயும் நிறைய சேதாரம் அடைஞ்சுது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க, எங்களுடைய மாடி தோட்டமும் நிறைய சேதாரம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கும் போது என்ன பண்ணுறது, இயற்கையை மீறி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் இது நவம்பர் பாதி மாதம் முடிஞ்சிருக்கு, இன்னும் நவம்பர் டிசம்பர் வேறு இருக்குது. இந்த மழை என்ன பண்ணுன்னு தெரியல, பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறீங்க அப்படின்னா துளசி செடியை பற்றி தாங்க. அதாவது ஒவ்வொரு மாடி தோட்டம் தொடங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு துளசி செடி வச்சு பாருங்கள், உங்கள் மாடி தோட்டமே ஒரு ஒரு நல்லாயிருக்கும். துளசி செடி அதிகமாக இருந்ததுன்னா பூச்சி தாக்கத்துலேருந்தும் கட்டுப்படுத்தலாங்க. இப்போ ஒரு செடி பக்கத்தில் ஒரு துளசி செடி இருந்தது அப்படின்னா அந்த செடி பக்கத்தில் அந்த பூச்சி தாக்கத்திலே வராதுங்க. ஏன் அப்படின்னா துளசியோட மகிமை அந்த மாதிரி, துளசியோட மருத்துவ குணமும் அந்த மாதிரி. அதனால துளசி செடி இல்லை அப்படின்னா துளசி செடி இப்பயே வாங்கி வைங்க உங்கள் மாடி தோட்டத்தில். இன்றைக்கி துளசி செடி எப்படி பராமரிக்கிறது, அதுலேருந்து விதை எப்படி சேகரிக்கிறது, முக்கியமாக துளசி செடியில் ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க. அதை பாருங்க, இது எப்படி இந்த செடி தெரியுமா, இப்போ எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா Babu Organic Garden Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து எனக்கு இந்த துளசி செடியை கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன், ஒரு பதினஞ்சு லிட்டர் பெயிண்ட் பேக்கெட்டில் வச்சேன். அந்த துளசி செடியில் நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது என்னென்னா, துளசி நல்லா வளரணும், படர்ந்து வளரணும் அப்படின்னா அதுக்கு மேலே வருது பாருங்கள் விதைகள், அந்த விதைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணணுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நீங்கள் வந்து நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், துளசி செடியை அப்படியே விட்டு வச்சுருக்கீங்க. நீங்கள் அந்த விதைகளை கட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வர வர அந்த துளசி செடிக்கு போகிற சத்துக்கள் எல்லாமே அது கிளைகளாக பிரிய ஆரம்பிக்கும். துளசி செடி எப்பவுமே ஒரு பெரிய மரம் மாதிரி வளர ஆரம்பிக்குங்க. அதனால் நீங்கள் முதல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விதைகள் எல்லாத்தையும் கட் பண்ணிவிடுங்க. நான் பாருங்கள், இதில் இருக்கிற எல்லா விதைகளையும் கட் பண்ணிட்டேன். சில நண்பர்கள் விதைகள் வேணும்னு கேட்டிருக்காங்க, அவங்களுக்கோசம் நான் இதை கட் பண்ணி வச்சு விதையும் சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு துளசி செடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது ஒரு ஒரு கார்னர்லேயும் ஒரு துளசி செடி வச்சிட்டிங்க அப்படின்னா உண்மையிலேயே பூச்சி தாக்குதலேருந்து நம்ம விடுபடலாங்க. ஏன்னா துளசி செடியோட மகத்துவம் அந்த மாதிரி, அதுக்கு பூச்சி தாக்குதல் அதிகமாக வராதுங்க. இந்த செடியை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை மாதத்தில் இந்த செடியோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருப்பேன்.
இப்போ எடுத்த விதைகள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம், கையை வச்சு அப்படியே நும்ட்டி எடுங்க. அந்த நும்ட்டி எடுத்தீங்க அப்படின்னா தான் அந்த விதை பை இருக்கும் இல்லையா, அந்த விதை பை எல்லாமே அந்த கிளையிலேருந்து கீழே விழ ஆரம்பிக்குங்க. நான் நும்ட்டுறேன் பாருங்க, அந்த மாதிரி நும்ட்டி எடுத்துருங்க. ஆனால் விதைகள் இப்போ உடனே வெளியே வராதுங்க. ஏன்னா இது கொஞ்சம் பச்சைத்தன்மையாக இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா, வெயிலில் காய வச்சு எடுக்கும்போது அந்த விதைகள் நம்ம லைட்டாக நுமுட்டும் போதே வெளியே வந்துடும். நீங்கள் ஆரம்பத்தில் முதல்ல இந்த மாதிரி பண்ணி அந்த விதை பை எல்லாத்தையும் வெளியே எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் காய வச்ச உடனே இந்த மாதிரி எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, அது அப்படியே எடுத்து நம்ம நும்ட்ட கூட தேவையில்லை, அதுவே விதைகளை ஒன்று ரெண்டு கீழே விழுந்துட்டுருக்கோம். கொஞ்சம் லைட்டாக நம்ம நுமிட்டி புடச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விதைகளுமே தனித்தனியாக வந்துடுங்க. கொஞ்சம் புடச்சி எடுத்துக்கோங்க. அந்த விதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா கொஞ்சம் நசுக்கிங்க. கையை வச்சு ஒரு தேய் தேய்ச்சிங்க அப்படின்னாலே போதும், எல்லா விதைகளுமே வெளியே வந்துடுங்க. இப்போ இந்த நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க. துளசி விதையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம விதைகள் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. கடுகை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு சின்னதாக இருக்குங்க துளசியோட விதை. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். பருப்பு கீரை விதையை விட ரொம்ப சின்னதாக இருக்கும். அவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலில் ஏற்கனவே அந்த சிறுபசலை கீரை விதையை சேகரித்ததை சொல்லியிருப்பேன். அந்த சிறுபசலை கீரை விதையை மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும் ரொம்ப. அங்கே பாருங்கள் எவ்வளோ பொடி பொடிசாக இருக்குது பாருங்கள். இதுதான் துளசியோட விதை. இதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். துளசியோட விதை பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. கடுகை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு ரொம்ப சின்னதாக இருக்குங்க. இதை நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நம்ம துளசி விதையை நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லையா. கட் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. மறுபடியும் அதில் விதைகள் வந்தது. நான் அதை என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அதை நம்ம கட் பண்ணதுக்கும் இப்போ கொஞ்சம் படர்ந்து வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இது வந்து ரெண்டு வாரத்தோட வளர்ச்சிங்க. சின்ன சின்னதாக வரும். அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டே இருங்க. உங்களுக்கு விதை வேணும்னா நீங்கள் விதைகள் சேகரிச்சுட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக வரதை உன்னிப்பாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருங்க.
துளசி செடிக்கு வந்து உரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்சால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு மண்புழு உரமோ இல்லை மாட்டு உரமோ சும்மா கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் வளர்ச்சி அதிகமாகுங்க. இது வந்து மண்புழு உரம், உங்களுக்கே தெரியும். மண்புழு உரம் வந்து என் தொட்டிலே இருக்கும். இது ஆல்ரெடி ஒரு தொட்டியில் நிறைய மண்புழு உரம் இருக்குது, தெரியுதுங்களா? ஒரு உருண்டையாக அதை எடுத்துகிட்டு வந்து இது துளசி செடிக்கு அப்படியே போடுறீங்க. அப்படியே கிளறி விட்டுட்டு மறுபடியும் இந்த தென்னை மட்டைங்களை அப்படியே வச்சு விட்டுருவேன்.
இதுக்கு வளர்ச்சி ஊக்கின்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ண மாட்டேன். அது கொஞ்சம் கவிச்ச வாடை வரும். துளசி வந்து ஒரு மறு தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பஞ்சகவ்யம் கொடுப்பேன். அப்புறமா ஜீவாமிர்தம் கொடுப்பேங்க. இதுதான் நான் கொடுக்குற துளசிக்கு.
இது கரெக்டாக ஒரு மாதத்தோட வளர்ச்சிங்க. இப்போ எந்த அளவுக்கு நல்லா படர்ந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். மறுபடியும் விதைகள் வருங்க. இப்போ இப்போ இந்த புது தளிர் வருது பார்த்தீங்களா? இந்த எங்கெங்கே இந்த புது தளிர்கள் வருதோ அந்தந்த இடத்துலலாம் விதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம விதைகளை அதை கட் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், சரிங்களா? அதை கட் பண்ணி விட்டுட்டே இருந்தால் தான் அந்த துளசி செடி வந்து நல்லா ஒரு பெரிய ம அப்படியே மரம் மாதிரி படர்ந்து வளர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி விட்டது எப்போ, இப்போ எந்த அளவுக்கு நல்லா படர்ந்து வளர்ந்துருக்கு பாருங்கள்.
நம்ம இலைகள் வேணும் அப்படின்னா இலையில கட் பண்ணி காய வச்சு துளசி பொடி செய்யலாம். இல்லைன்னா துளசி கஷாயம் செஞ்சு சாப்பிட்லாம். துளசியோட மருத்துவ குணங்கள் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை உங்களுக்கு, ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இந்த பாருங்கள், இப்போ மறுபடியும் வருது. இப்போ குருத்து எங்கெங்கே இது பாருங்க, குருத்து எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல அந்த இடத்துலலாம் வந்து இந்த விதைகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த விதைகளை வந்து நீங்கள் சின்னதுலேயே கூட கிள்ளி விட்டுடலாம். பெரு அது பெருசாக வேண்டிய வ வளர வேண்டிய அவசியமே இல்லை. சின்னதுலேயே அப்படி இப்படி உருவி விட்டுட்டீங்க அப்படின்னா இதை பாருங்கள், இதை இதில் வருதா, அந்த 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 நுனியை அப்படியே கிள்ளி விட்டுருங்க. கிள்ளி விட்டுட்டிங்கன்னா இன்னும் நிறைய வளர பக்க கிளைகள் வந்து ஒரு பெரிய மரம் மாதிரி வளர ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்கள், இது கரெக்டாக ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. நான் எப்பப்பெல்லாம் மாடி மாடி மேலே வருவேனோ அந்த நுனி குருத்துல அந்த விதைகள் வரும், அதை மட்டும்தான் கிள்ளி விட்டுருவேன். அதை பிஞ்சிலே கிள்ளி விட்டுருவேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா படர்ந்து வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் துளசி செடியை பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா சூப்பராக வருங்க. துளசியோட மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா ஏராளங்க. நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் துளசி செடி இருக்கும். ஆனால் அதை வந்து அப்படியே அழகுக்கு தான் வளர்ப்பாங்க. அதில் நம்ம துளசி பவுட்ரு செய்யலாம், துளசி கஷாயம் செய்யலாம், துளசியை வெறும் வயிற்றுலேயே சாப்பிடலாம். நான் இப்படி தான் மாடி தோட்டத்தில் வந்துட்டு சும்மா வெறும் வயிற்றுல கா காலையில் குளிச்சுட்டு வந்துட்டு இந்த துளசி என்ன பண்ணுவேன், வெறும் வயிற்றுல சாப்பிட்டு போயிடுவேன். சளின்ற பிரச்சனையே நம்மளுக்கு இருக்காது. நல்ல காரத்தன்மையோட சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துளசி செடியை பராமரிக்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். இதே மாதிரி பண்ணிவிட்டு வாங்க. உங்கள் மாடி தோட்டத்துக்கு வாங்க. துளசி செடியில் அந்த விதை வரா மாதிரி இருந்ததுன்னா விதை விட்டு நீங்கள் சேகரிச்சிக்கிங்க. நான் விதையை சேகரிச்சிட்டேன். விதை வேணும்னா அதை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வர வர என்ன பண்ணிங்கன்னா அதை அந்த நுனியை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டே வாங்க. கட் பண்ணி விட்டுட்டே வந்தீங்கன்னா துளசி செடி படர்ந்து வளர ஆரம்பிக்கும். உரம்னு பார்த்தீங்கன்னா இருபது நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி சும்மா கொஞ்சோண்டு இவ்வளோண்டு உரம், ஒரு கைப்பிடி உரம் அப்படியே கொடுத்து விட்டுவாங்க. உரம் கூட நீங்கள் கொடுக்கலாம் கூட பரவாயில்ல. ஏதாவது ஒரு வளர்ச்சி வைக்க ஜீவாமிர்தமோ பஞ்சகாவியமோ மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா மண்ணில் நல்லா நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகமாகி துளசி செடி சூப்பராக வளருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா Babu Organic Garden Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஹாலில் போடுங்க. இதுக்கப்புறம் ஒரு பயனுள்ள வீடியோவோட சந்திக்கிறேன். Bye friends.